வணக்கம் நண்பர்களே, இனிய ஒரு மாலை வணக்கம். ஒரு முக்கியமான பதிவு நம்ம மச்சான் பேசுவார்.
அன்பு ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் ஒரு இனிய மாலை வணக்கங்க. முக்கியமான இடத்துக்கு போகிறது வேற எங்கேயும் இல்லை, நம்ம குஜராத் மாநிலம் மோர்பியில் வந்து விபத்தில் இறந்துட்டார் இல்லைங்களா சரவணன், நம்மளுடைய நண்பர். அவருடைய வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்மளுடைய ஓட்டுநர் சொந்தங்கள் எல்லாரும் வந்து இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த பணம் வந்து 51,100 ரூபாங்க. மொத்த பணத்தை வந்து அவங்களோட குடும்பத்துக்கு ஒரு நிதி உதவியாக, அந்த குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு செலவுக்கு, அவங்களோட ஃபேமிலிக்காக கொடுக்கறது போயிட்டுருக்கோம். நம்ம ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி எத்தனையோ குடும்பத்தை காப்பாற்றலாம்.
நிறைய காப்பாற்றலாம். கண்டிப்பா.
அதனால் வந்து தயவு செஞ்சு நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு வேறு யாரும் கிடையாது.
நம்ம தான்.
ஓட்டுநருக்கு ஓட்டுநராக நாம தான் வந்து பயணிக்கணும். தயவு செய்து ரொம்ப உஷாராக வண்டி வாகனத்தை ஓட்டுங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ரொம்ப கவனமாக இருங்க.
கவனமா செய்யுங்க,
நம்மளுக்குன்னு யாரும் கிடையாது. ஆனால் நம்மளை நம்பி தான் நம்மளோட குடும்பம் இருக்குது. எல்லாரும் பார்த்து ரொம்ப உஷாராக இருங்க. நன்றி. உங்கள் நாமக்கல் ஆனந்த் கௌசி, மாரியம்மன் செந்தில் மச்சான்.
கவனமா இருங்க. ஆமா, நீங்க உதவி பண்ணலைன்னா இன்னைக்கு இந்த ஒரு தொகை வந்து அவங்களுக்கு போய் சேராது.
கண்டிப்பாக
மக்களாகிய நீங்க கொடுத்த பணம், நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள், நம்ம சொந்தங்கள் அனைவரும் நீங்க கொடுக்காட்டி இந்த பணம் போய் சேராது அவங்க குடும்பத்துக்கு. இந்த பணம் அவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். அவங்க குடும்பம் மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி பெறும் இந்த பணத்தை வச்சு. நீங்க உதவிய அனைத்து சொந்தங்களுக்கும் உங்களுடைய பொற்பாதங்கள் தொற்று நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
மனமார்ந்த நன்றிகள்.